கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? அப்பா அம்மா உயிரோட இருக்கும் பொழுது அவங்க வந்து இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியாது. யாராச்சும் ஒரு ஆள் பாத்துக்கிட்டு இருப்பாங்க. பெத்த பிள்ளைங்க மத்த யாருமே வந்து கண்டுக்காம இருந்துட்டு மருந்து சாப்பிட்டாங்களா, ஆஸ்பத்திரிக்கு போனாங்களா, இதெல்லாம் எதுவுமே கண்டுக்காம சொத்துன்னு வரும்போது சண்டைக்கு வந்து நிக்கிறாங்களே, இவங்களெல்லாம் என்னன்னு சொல்றது? அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் சகுந்தலா நாராயணசாமி. சமீபத்துல நான் பகிர்ந்த காணொலி, அதாவது ஒருத்தவங்க வந்து உயிர் எழுதாம இறந்திருந்தாங்கன்னா எவ்வளவு விரைவில் வந்து லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் எடுக்க முடியுமா எடுத்துட்டு பகிர்ந்து எடுத்துக்குங்க அப்படின்னு நான் போட்டிருந்தேன். அதற்கு வந்து ஒரு சில நபர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது உயிரோடு இருக்கும் பொழுது அப்பாவையோ அம்மாவையோ இல்ல அப்பா அம்மாவையோ வந்து ஒரு சில பெத்த பிள்ளைங்க வந்து எதுவுமே கண்டுக்காம அவங்க உயிரோடு இருக்காங்களா கூட இல்ல தெரியாம யாராச்சும் ஒரு நபரோ ரெண்டு பேருமே தான் பாத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க குடியிருக்க வீடோ இல்ல அவங்களோட சொத்தை வந்து இந்த கடைசி கடைசியா பாத்துக்கிட்டாங்க இல்லையா, அந்த பிள்ளைங்களுக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு வேர்பலா சொல்லியிருப்பாங்க. வாய்மொழியா வந்து அப்பாவோ அம்மாவோ இல்ல அப்பா அம்மாவோ சொல்லியிருப்பாங்க. அப்பா அவங்க இறந்துட்டோடனே இந்த கண்டுக்காம இருந்த பிள்ளைங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எனக்கு சொத்து வேணும், எனக்கு காசு வேணும், நான் எனக்கும் உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு வந்து நிக்கிறாங்களே, இவங்களுக்கெல்லாம் வெக்கம் இல்லையா, இவங்கெல்லாம் வந்து என்னன்னு சொல்ல சொல்லிட்டு ஒரு சில நபர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
உத்தரவு வரைக்கும் நாங்களும் பொறுமையாத்தான் இருந்தோம். இனிமேல் இருக்க முடியாது. வந்தது வந்தீங்க, சொத்தை பிரிச்சு விட்டு போயிருங்க.
சரி, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா இப்ப வந்து சட்டம் வந்து என்ன சொல்லுதுன்னா, அதாவது டிஸ்ட்ரிபியூஷன் ஆக்ட் 1958 என்ன சொல்லுதுன்னா, வாரிசை வந்து என்னன்னு டிஸ்கிரைப் பண்ணிருக்காங்கன்னா இஷ்யூன்னு டிஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. அதாவது அதுல வந்து போடல, அதாவது உயிரோடு இருக்கும் பொழுது நல்லா வந்து அக்கறையா பாத்துக்கிட்ட பிள்ளைங்களா, நல்லா அக்கறையா கவனிச்சுட்ட பிள்ளைங்களா, அந்த மாதிரிலாம் ஒரு எந்த ஒரு கண்டிஷனும் போடல. அதாவது as long as அவங்க வந்து பெத்த பிள்ளைங்களா இருந்தாங்கன்னா, எடுத்துட்டு வளர்த்த பிள்ளைங்களா இருந்தாங்கன்னா, இல்ல சட்டப்படி கல்யாணம் பண்ணாம பெத்த பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, அதாவது இறந்த நபர் வந்து உயிர் எழுதாம இறந்துட்டாங்கன்னா அவங்களோட சொத்துல அவங்களுக்கு உரிமை இருக்கு சொல்லிட்டு தான் போட்டிருக்கு. இருந்தாலும் வந்து மனிதாபிமானம் என்ற அடிப்படையில அவங்க வந்து அந்த சொத்துல வந்து அவங்களுக்கு கிடைக்கின்ற உரிமையை வந்து விட்டு கொடுக்கலாம். சொத்து வந்து அவங்களுக்கு தான் நியாயமா சேரணும் என்ற ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா மத்தவங்க வந்து அவங்களோட உரிமை வந்து விட்டு கொடுக்கலாம். எப்படி விட்டு கொடுக்கலாம்னா, இந்த எல்ஏ அப்ளை பண்றப்ப ஒரு affidavit சைன் பண்ணணும், ரினவுன்சியேஷன் சொல்லுவாங்க. அதாவது இந்த சொத்துல வந்து எங்களுக்கு பங்கு வர வேண்டியது இருக்கு, இருந்தாலும் வந்து இந்த தனிப்பட்ட ஒரு நபருக்கோ நபர்களுக்கு எங்களோட உரிமையை வந்து நாங்க விட்டு கொடுக்குறோம். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்ப வந்து அம்மா இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க, அப்பாவோட வீடு. இப்ப இந்த பிள்ளைங்களா வந்து தங்களது உரிமையை வந்து விட்டு கொடுக்கலாம். அதாவது சொத்து வந்து முழுக்க முழுக்க அம்மாக்கு சேரட்டும், இல்லைன்னா வந்து அம்மா இல்ல அப்பா உயிரோடு இருக்கும் பொழுது தம்பி, கடைசி தம்பி தான் வந்து அப்பா நல்லா பாத்துக்கிட்டாரு, சோ நியாயப்படி வந்து இந்த சொத்து வந்து தம்பிக்கு சேரட்டும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வரும் பொழுது மத்த அண்ணனோ அக்காவோ வந்து என்ன செய்யலாம், அவங்களோட உரிமையை வந்து விட்டு கொடுக்கலாம் இந்த affidavit மூலமாக. மண்ணுக்கு ஆசைப்பட்டு தான் மகாபாரத போரே நிகழ்ந்தது. மனிதாபிமானத்தோடு வாழ்வோம். இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா தர்மப்படி எந்த முடிவு எடுக்கணுமோ அந்த முடிவை நாம் எடுக்கலாம். சேம அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.